Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம மகா, அதாவது சிவாவோட அம்மா சிவா கிட்ட நீ ஏன் பஞ்சாயத்துல உண்மையை சொல்லல, ஒருவேளை அந்த சிந்து மாதிரியே சிந்து கிட்ட பழகி அவ வாயாலேயே உண்மையை சொல்ல வைக்க போறியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இத இந்த சிந்து கேட்டுறாங்க. நம்ம சிவா ஒண்ணுமே சொல்லவே இல்லை. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா தனியா போய் நின்னுக்கிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி இந்த சிந்து அழுதுகிட்டு இருக்கு. செய்யறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இப்படி தேம்பி தேம்பி அழுதா நல்லவங்கன்னு நினைச்சிருவாங்களா என்ன? ஸோ அந்த மாதிரி தான் இந்த சிந்து இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கு. சிவா வந்து ஏன் நீ இப்ப அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இல்ல கண்ணுல தூசி விழுந்துருச்சு அப்படின்னு பொய்ய சொல்லி சமாளிச்சிடுறாங்க நம்ம சிந்து. இந்த பக்கம் நம்ம பைரவி வந்து பாத்தீங்கன்னா அவங்க அத்தை கிட்ட இந்த மாதிரி என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதுக்காக நான் புதுக்கோட்டை வரைக்கும் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. நீ போகலாம் தாராளமா, ஆனா தனியா போகக்கூடாது, ஆறுமுகத்தை அழைச்சிக்கிட்டு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ பைரவியும் ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி 6 மணிக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்காகத்தானே நானே காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம ஆறுமுகமும் ஆசை ஆசையா புறப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் நம்ம சிவா ஹாஸ்பிட்டல்ல சாப்பிட்றதுக்காக வராப்புல. எப்பயுமே சிந்து தான் எடுத்துக்கிட்டு வந்து பரிமாறுவாங்க. இந்த கடைசி சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. எங்க சிந்துவை காணோம் அப்படின்னு கேட்குறப்ப அவங்க சாப்பாட்டை கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே நம்ம டாக்டரும் சிந்துவுக்கு ஃபோன் பண்றாங்க. ஆனா சிந்து ஃபோனு எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சிவாவுக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. இந்த பக்கம் நம்ம தலைவர் ஆறுமுகம் அப்படியே பேண்ட் ஷூட்டு கோட் ஷூட்லாம் போட்டுக்கிட்டு சூப்பராக ரெடி ஆகி தன்னோட கார் எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பிடுறாப்புல. ஆனால் இந்த இடத்துல தான் இந்த சஞ்சய் ஒரு தில்லுமுள்ளு வேலை பார்க்குறாப்புல. அதாவது ஆறுமுகம் கார் ஓட்டிக்கிட்டு வரும்பொழுது வேணும்னே இன்னொரு காரை வந்து மேலே மோத வச்சு பிரச்சனையை ஆக்கி விட்டு அப்படியே 2 பேரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிக்கிட்டு வந்துடுறாங்க. ஆறுமுகம் நான் எவ்வளோ செலவானாலும் நானே பார்த்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறாப்புல. ஆனால் அந்த காருக்காரர் வந்து ஏற்றுக்க முடியாது, போலீஸ் ஸ்டேஷன் போகணும் அப்படிங்கிற மாதிரி விடாப்பிடியா இருக்கிறதுனால வேற வழியே இல்லாமல் ஆறுமுகத்தையும் அழைச்சிக்கிட்டு வந்துடுறாங்க போலீஸ் ஸ்டேஷன். இங்கே பைரவி ஆறுமுகத்துக்கு ஃபோன் பண்ணா இந்த மாதிரி போலீஸ் கேஸ் ஆயிடுச்சு, வந்துடுறேன் வந்துடுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இது எல்லாமே சஞ்சயோட பிளான் தான். ஸோ இப்போ என்ன நடக்கும், நம்ம சஞ்சய் பைரவியை அழைச்சிக்கிட்டு போவார். ஏன்னா சஞ்சயும் பைரவியும் காலேஜ்மெண்ட் இல்லையா, அதனால சஞ்சயே பைரவியை அழைச்சிக்கிட்டு போற மாதிரி சீன் வரும். இதுதான் நாளைக்கு நடக்க போகுது, பொறுத்திருந்து பாருங்க.